மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியிலிருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் திருவெள்ளக்குளம் என்கிற சிற்றூரில் எழுந்தருளி வரும் ஸ்ரீனிவாச பெருமாள் பக்தர்களுக்கு இளமை மற்றும் நீண்ட ஆயுளை வழங்கி அருள் புரிந்து வருகிறார். இளமை மற்றும் நீண்ட ஆயுள் தரும் இந்த பெருமாளை வழிபடலாம் வாருங்கள். பிரம்மஹத்தி தோஷத்தில் இருந்து விடுபட சிவபெருமான் ஏகாதச ருத்ர யாகம் ஒன்றை நடத்தினார். பூர்ணாகுதி சமயத்தில் மகாவிஷ்ணு பிரம்மாதி தேவர்களுடன் சிவபெருமானுக்கு காட்சியளித்தார். அத்துடன் சிவபெருமான் வேண்டுகோளுக்கு இணங்கி 11 ரூபங்களுடன் ருத்ரனுடன் நித்தியாவசம் செய்ய தொடங்கினார். இந்த 11 ரூபங்களுள் ஒன்றுதான் திருநாங்கூர் திவ்ய தேசத்தில் அண்ணனாக எழுந்தருளி வரும் ஸ்ரீனிவாச பெருமாள். சூரிய வம்சத்தை சேர்ந்த துந்துமாறன் என்ற அரசனின் மகன் ஸ்வேதன் 9வது வயதில் அகால மரணமடைவான் என்று வசிஷ்ட முனிவர் கூறினார். இதனால் அதிர்ச்சியடைந்த துந்துமாறன் மகனை காப்பாற்ற வழி உள்ளதா என்று வசிஷ்ட முனிவரிடம் கேட்டான். அதற்கு அவர், திருநாங்கூர் சென்று அங்குள்ள தீர்த்தத்தில் நீராடி அங்கு அருள்பாலிக்கும் ஸ்ரீனிவாச பெருமாளை நினைத்து தவம் இருந்தால் பலன் கிடைக்கும் என்று கூறினார். அதன்படி திருநாங்கூர் சென்ற ஸ்வேதன் அங்குள்ள குளக்கரையில் வில்வ மரத்தடியில் ஆயுள் விருத்தி மந்திரமான நரசிம்ம மிருத்யுஞ்சய மந்திரத்தை ஐப்பசி மாதம் வளர்ப்பிறை தசமி முதல் கார்த்திகை மாதம் வளர்ப்பிறை ஏகாதசி வரை ஒரு மாதம் கடும் தவம் செய்தான். சிறுவனின் தவத்தை மெச்சிய மகாவிஷ்ணு அவனுக்கு காட்சி கொடுத்து மரணகண்டத்தை நீக்கி சாகா வரம் தந்தார். அத்துடன் இந்த தலத்தில் அமர்ந்து 8000 முறை மிருத்யுஞ்சய மந்திரத்தை கூறுகிறவர்களுக்கு யமபயம் கிடையாது என்றும் அருளினார். இந்த புராண நிகழ்வை பின்னணியாக கொண்டதுதான் திருவெள்ளக்குளம் அண்ணன் கோவில். ஸ்வேதம் என்றால் வெண்மை. இங்குள்ள ஸ்வேத புஷ்கரணி வெள்ளை குளமாகி வெள்ளக்குளம் என மருவி உள்ளது. திருமங்கையாழ்வார் திருப்பதி பெருமாளையும் இந்த பெருமாளையும் அண்ணா என்று விளித்து பாடியுள்ளார். இதன் காரணமாக இந்த திருத்தல பெருமாள் திருப்பதி ஏழுமலையானுக்கு அண்ணனாக கருதப்படுகிறார். இதனால் இங்குள்ள ஸ்ரீனிவாச பெருமாள் அண்ணன் பெருமாள் என்றே அழைக்கப்படுகிறார். திருமங்கை ஆழ்வார் வேறு எந்த எம்பெருமாளையும் அண்ணா என்று அழைத்ததில்லை. அவரை தவிர எந்த ஒரு ஆழ்வாரும் எந்த ஒரு எம்பெருமாளையும் அண்ணா என்று அழைத்ததில்லை. இந்த திருக்குளத்தில் குமுத மலர்கள் நிறைந்து காணப்படும். அவற்றை பறிக்க தேவமாதர்கள் வருவது வழக்கம். அவ்வாறு வந்தவர்களுள் குமுதவள்ளி என்பவள் மனிதனின் பார்வைப்பட்டதால் தேவலோகம் செல்லும் சக்தியை இழந்தாள். இதை அறிந்த படைத்தளபதி நீலன் குமுதவள்ளியை மணக்க விரும்பினார். குமுதவள்ளி விதித்த நிபந்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றினார் நீலன். நிறைவாக வைணவடியார்களுக்கு அன்னம் பாலிக்கும் செயலில் ஈடுபட்டபோது பெருமாள் நீலனுக்கு காட்சி கொடுத்து திருமந்திரத்தை உபதேசித்து திருமங்கையாழ்வாராக மாற்றினார். யமபயம் போக்கி நீண்ட ஆயுள் மற்றும் ஆரோக்கியம் நல்கும் தலமாக இந்த கோவில் விளங்கி வருகிறது. திருமண தடை நீங்கவும் யமபயம் நீங்கவும் இங்கு துலாபாரம் காணிக்கை கொடுப்பது வழக்கமாக உள்ளது. திருமணம் மகப்பேறு வேண்டி இங்கு வழிபடுபவர்கள் கைமேல் பலனை பெறுகின்றனர். திருப்பதிக்கு வேண்டிக் கொண்ட வேண்டுதலை இங்கே செலுத்துவது ஒரு மரபாகவே விளங்கி வருகிறது. இந்த தலம் தென் திருப்பதி என்றும் குறிப்பிடப்படுகிறது.
பிரார்த்தனை தலமான இங்கு பக்தர்கள் பலர் சஷ்டியப்த பூர்த்தி, பீமரத சாந்தி மற்றும் சதாபிஷேகம் செய்து கொள்கின்றனர். தெரிந்தோ தெரியாமலோ செய்த கொலை பாவம், கொள்ளையடித்த பாவம், பொய் சொல்லி ஏமாற்றிய பாவம் ஆகியவை இந்த தலத்தில் உள்ள ஸ்வேத புஷ்கரணியில் நீராடினால் உடனே விலகிவிடுகிறது. ஜனன ஜாதக ரீதியாக உள்ள எந்த கிரக தோஷமாக இருந்தாலும் அதனை போக்க இங்கு வந்தாலே போதும், தோஷம் விலகிவிடும் என்பது ஐதீகம். என்றும் சிரஞ்சீவியாக வாழ திருவெள்ளக்குளம் ஸ்ரீனிவாச பெருமாளை இன்றே நேரில் வந்து வழிபடுங்கள்.